இசைஞானி இளையராஜாவோட இசை கச்சேரியில் பாஜகவின் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில் மேடை ஏறி பேசிய அண்ணாமலை கருணாநிதி மற்றும் ஸ்டாலின் பெயர்களை குறிப்பிடும்போது ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அதிமுக மற்றும் பாஜகவினரிடையே சமூக வலைத்தளங்களில் மோதல் ஏற்படுத்தியிருக்கு. கோவையில் தனியார் ரியல் எஸ்டேட் வளாகத்தில் இசைஞானி இளையராஜா இசை கச்சேரி நிகழ்ச்சி நடத்தப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. மேடை ஏறிய அண்ணாமலை இளையராஜா காலில் விழுந்து வணங்கினாரு. அது மட்டும் இல்லாமல் இளையராஜாவுக்கு பொன்னாடையும் போர்த்தினாரு. அப்போது அங்கே சூழ்ந்திருந்த பாஜகவினர் பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கோஷம் எழுப்பினாங்க. மேடையில் பேசிய அண்ணாமலை, என்னை பொறுத்த வரைக்கும் இசை கடவுள் இளையராஜா தான். அவர் கூட நாம் எப்போவுமே இருக்கிறோம். இளையராஜாவை பார்க்க நாம் எல்லாருமே எல்லாவற்றையும் மறந்து வணிகர்களாக இசை பிரியர்களாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். இசைஞானி இளையராஜா இது வரைக்கும் இசையமைத்த எல்லா இசையையுமே நாம் முழுமையாக கேட்கணும் அப்படின்னா அதுக்கு 17 வருஷங்கள் தேவைப்படும். திரை இசைத்துறையில் 49 வருடங்கள், 1500 திரைப்படங்கள், 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு அவர் இசையமைச்சிருக்காரு. நம்முடைய மகிழ்ச்சியான நேரமாக இருந்தாலும் சரி, துக்கம் தூக்கம் அப்படின்னு எந்த நேரத்திலையுமே அவருடைய பாடல்கள் நம்ம கூடயே இருக்கும். இதை எல்லாத்தையும் கடந்து தமிழகத்தின் அடையாளமாக, தனி பெருமையாக, மொத்த இந்தியாவுக்கான பெருமையாக இருக்கிறாரு இசைஞானி இளையராஜா. ஆசியாவை சேர்ந்த நபர் லண்டன் சென்று சிம்பனி இசையமைச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சுட்டு நம்முடைய ஊருக்கு வந்திருக்காரு. திரை இசைத்துறையில் அடுத்ததா 50வது வருடத்தில் அடியெடுத்து வைக்க இருக்கிறாரு. அனைத்து மனிதர்களும் உங்களுடன் இருக்கிறார்கள். நான் சார்ந்துள்ள கட்சியின் மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எல்லாரும் அன்பு கொடுக்கக்கூடிய நபர் நீங்கள் மட்டும்தான். எங்களுக்கு நீங்கள் எப்போவுமே ஆனந்தத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் பேசினார். அண்ணாமலையின் இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. இது அரசியல் ரீதியான விவாதங்களையும் உருவாக்கியிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருந்தாலும் அவங்க சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து மோதல் போக்கில் ஈடுபட்டு வராங்க. அதிமுகவை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்தும் பிரச்சனை ஓயலை. அண்ணாமலை பேச்சுக்கு அதிமுக மற்றும் அந்த கட்சியின் ஆதரவாளர்கள் திமுகவை எதிர்க்கும் யாரும் கருணாநிதி மற்றும் ஸ்டாலினை ஐயான்னு சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலை திமுக கூட மறைமுக கூட்டணி வச்சிருக்காரு, எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு செயல்பட்டு வராரு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு பதிலளித்து வரும் அண்ணாமலை ஆதரவாளர்கள், அரசியல் எதிரியாக இருந்தாலும் மேடை நாகரிகம் இருக்கு, அண்ணாமலை அதை கடைபிடிக்கிறாரு. ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் பெயர்களை சொல்லலை அப்படிங்கிறதுக்காக அதிமுகவினர் கொந்தளித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அண்ணாமலை பதவியில் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டியும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.